அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம் அதி அற்புதமான மாதமாக திகழ்கிறது. புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலும் விருச்சக ராசிக்கு அனுகூலமான மாதம். ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறு எட்டாக அமைந்தாலும் குருவுடைய பார்வை, சனியுடைய பார்வை மற்றும் சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாமே விருச்சக ராசிக்கு அனுகூலமாக இருக்கிறார்கள். குறிப்பாக குருவுடைய அனுகிரகம் கிடைக்கின்றது இந்த மாதம் முழுவதுமே. இந்த மாதம் கடைசியில் புரட்டாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி தான் உங்களுக்கு வந்து குரு வந்து வக்ரம் மாறார். அது வரலுமே கூட இந்த மாதம் முழுவதும் விருச்சக ராசிக்கு அதி அற்புதமான யோக காலமாக அமைகிறது. சனியும் வக்ரத்தில் இருந்து நாலு பத்தாக பார்க்கிறார். அப்போது இரண்டு கிரகங்கள் ஒன்று சேர்ந்து விருச்சகத்தை பார்க்கின்ற பொழுது நடக்காத விஷயங்கள்லாம் நடந்துடும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதமாகவும் யோகமான மாதமாகவும் அமைகிறது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. எந்தெந்த இடங்களிலெல்லாம் விருச்சக ராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்? மெயினாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். பிளட்டு ரிலேட்டடான வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அது ஆர்கன்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து அதில் இருக்க செல்ஸோடைய கவுண்டிங்காக இருக்கலாம். அப்போ பிளட்டு ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், அதே போல் எலும்பு சம்மந்தப்பட்டது, மெயினாக குடல் பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். வயிறு தான் மெயின் ப்ராப்ளம். டைஜஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், குடல் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது கர்ப்பப்பை பிரச்சனைகளாக இருக்கலாம், அடிவயிறு பிரச்சனைகளாக இருக்கலாம், ஆசனவாய் பிரச்சனைகளாக இருக்கலாம், வயிற்று எரிச்சல்களாக இருக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லைங்க, ஆனால் வலிக்குது. டாக்டர்கிட்ட போயாச்சு, செக் பண்ணியாச்சு, ஸ்கேன் பண்ணிட்டோம், ரிப்போர்ட் எடுத்துட்டோம், டாக்டர் ஒன்றுமே இல்லை, நீ சும்மா சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் உண்மையிலேயே வலிக்குது. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும் விருச்சக ராசி நேயர்களே. ஒன்றுமே இல்லைனாலும் ஏதோ ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் கால சூழ்நிலை, நேரங்காலம் அப்படி அமைஞ்சு போயிருக்கு. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை செலுத்த வேண்டும் விருச்சக ராசி நேயர்கள். அதே போலத்தான் எதிரிகளுடைய தொந்தரவு, உங்கள் கூட இருக்கக்கூடியவங்க, பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இவர்களால் கூட ஒரு சில தொந்தரவுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் ஏற்படும்.
விருச்சக ராசி நேயர்களே. எப்படி எதிரிகளுடைய தொந்தரவுகள் ஏற்படுமே ஆனால் அவற்றிலிருந்து கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, அவையெல்லாம் சரியாகக்கூடிய மாதம், அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு. ஏன்னா நிறைய வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்கிற இடங்களில் திடீர்னு பாஸ் அவங்கள அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கருவேப்பிலை மாதிரி தூக்கி வெளியில் போட்டுருவாங்க. அப்போது உத்தியோகத்தில், வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சகராசினியர்களே, அந்த பிரச்சனைகள் விலகும். எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல சாமி, எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அதுதான் இவ்வளோ தூரம் சொல்ல வந்தேன். நான் ராசிநாதன் ஆறில் போய் நிற்கிறாரு, உங்கள் எதிரிகளை உங்கள் ராசிநாதன் பார்த்துப்பார், அவர் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுப்பார். முருகர் வழிபாடு கை கொடுக்கும், அதிகப்படியான முருகர் வழிபாடு கை கொடுக்கும். முருகருக்கு விரதம் இருக்கிறது, மாலை போடுறது, அல்லது யாத்திரை செல்வது, தரிசனம் செய்வது, தீபங்கள் ஏற்றுவது, விரதம் இருப்பது, இதெல்லாம் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் விருச்சக ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். விருச்சக ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போ கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி அன்பர்களே. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடன் சுமைகள் குறையும். அப்படி இல்லை அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஏதேனும் வழிவகை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த மாதம் கடன் அடையக்கூடிய மாதமாக அமைகிறது விருச்சக ராசி நேயர்களே. அம்பாளுடைய அனுகிரகம் இருக்குமே ஆனால் உங்கள் எதிரி யாராக இருந்தாலும் சரிதான், எதிரியே கண்ணுக்கு தெரியல சாமினாலும் அது கால நேரமாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பது உறுதி. கவலை வேண்டாம், வெற்றி நிச்சயம் விருச்சக ராசி நேயர்களே. அப்போ அதுக்கான முயற்சிகள் உங்களிடம் இருக்க வேண்டும். அதே போலத்தான் திருமண யோகம், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகி குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் விருச்சக ராசி நேயர்களே அற்புதமான கால நேரம், ஜம்முன்னு இருக்கு.
இந்த செவ்வாய் சனியுடைய சேர்க்கை அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. இந்த சமயத்தில் சரியான வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் செய்வீ செய்து தம்பதிகள் இணைவீர்களே ஆனால் அற்புதமான குழந்தை பாக்கியம் உருவாகும். அது ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிதான், இயற்கையான முறையில் இருந்தாலும் சரிதான். கல்யாணம் ஆகி பத்து வருஷமாவது பன்னெண்டு வருஷமாவது கல்யாணம் ஆகலையா, கவலையே வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, குழந்தை பாக்கியம் உண்டு. அப்போ இதை போல் உங்களுக்கு நிறைய நிறைய கேள்விகள் இருக்கலாம். எனக்கு இன்னும் அது நடக்கலை சாமி, இது நடக்கலை சாமி, வேலை பிரச்சனை சாமி, குடும்ப பிரச்சனை சாமி, அல்லது பணம் காசு ஏமாந்துட்ட சாமி, இந்த காசு எனக்கு வருமா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.